சிவகாமி நேசனே வா, உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் ஐயனே, நலமது புரிவீரே. ஓ சிதம்பரநாதனே, சாம்பலை பூசி போட்டு கொண்டீரே, சாம்பலை பூசி கொண்டீரே, சிவ சடையாண்டி வேஷம் போட்டு கொண்டே, சங்கரகரா என்று சாம்ப சதா சிவா என்று நித்தம் துதித்து நின்றோம். உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் ஐயனே, நலமது புரிவீரே. ஓ சிதம்பரநாதனே, பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, பிரம்படிப்பட்ட கைலாசனே, பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, பிரம்படிப்பட்ட கைலாசனே, பிறகு கட்டு கட்டாய் கட்டி கடை தெருவில் விற்கும் கைலேங்கிரிநாதரே, பிறகு கட்டு கட்டாய் கட்டி கடை தெருவில் விற்கும் கைலேங்கிரிநாதரே. ஓ சிதம்பரநாதனே, தில்லை நடராஜனே, சிவகாமி நேசனே வா, உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் ஐயனே, நலமது புரிவீரே.